AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு ஆறாம் இடத்திலே ராகு, ஏழாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன், பத்தாம் இடத்திலே குரு, பதினோராம் இடத்திலே செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் ஆறாம் தேதி செவ்வாய் பாருங்க விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதி பாருங்க புதன் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி பாருங்க புதன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் பாருங்க பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். பாருங்க கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் மாத ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்க பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி பத்தாம் இடத்துல குருவோட சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். உங்கள் ராசிக்கு அதிபதி குருவோட சேர்ந்து சஞ்சாரம் செய்வதனால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி குருவோட சேர்ந்துருக்கிறதுனால ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அப்போ இந்த மாதம் பாருங்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி நான்காம் அதிபதி குருவோடு சேர்ந்திருப்பதனால புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி பத்தாம் இடத்துல பலமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு திடீர்னு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நல்ல உடல் பலம், நல்ல ஆரோக்கிய பலம் இதெல்லாம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி நிலையில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு பாருங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் இரண்டாம் அதிபதி சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். இரண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போனாலும் ரெண்டாம் இடத்தையே பார்க்குறாரு. அப்போ பண வரவுக்கு குறைவு இருக்காது. பணம் பாருங்கள் உங்களுக்கு சரளமாக புழங்கும் இந்த மாதம். இந்த மாதம் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையுமே பாருங்கள் சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்தை வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்வையிடுவதனால உங்களுக்கு பணம் சரளமாக புழங்கும் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் மூன்றாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார். பாருங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாகவே மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியான செவ்வாய் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறார். மனசில் கொஞ்சம் தைரியம் குறைஞ்ச மாதிரி தெரியும். அதே போல் இளைய சகோதரர்களுக்கு ஏதாவது உடல் பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக. அதே போல் குடும்பத்தில் பாருங்கள் அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் கொஞ்சம் நஷ்டமான மாதிரி தெரியும்.
அதே போல் கன்னிராசி பெண்களுக்கு பாருங்கள், ஆபரணத்தில் ஏதாவது பாருங்கள், ஆபரணம் காணா போகிறது, அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் ஏதாவது வீக்காக போகிறது, இதுமாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதத்துலேருந்து அந்த பிரச்சனைகள் இருக்காது. அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள கூட பாருங்கள் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஆறு ஏழு மாதமாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாருங்கள், மூன்றாம் அதிபதி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருவது சிறப்பு. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்கள், அந்த மூன்றாம் அதிபதி நீச்சமாக இருந்து இப்போ தான் பாருங்கள் விரயஸ்தானத்துக்கு வரார். இது பாருங்கள் கணவன் மனைக்குள்ள நல்ல ஒற்றுமை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஒரு சிலருக்கு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். பாருங்கள், நான்காம் அதிபதி பத்தாம் இடத்துல அமர்வது தொழிற்சாலை யோகம். அப்போ நல்ல ஒரு உங்களுக்கு தொழில் ரீதியாக சிறப்பு உண்டு. பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. அதே போல் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க வேலை பார்க்குறவங்க விஷயத்துலையும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அப்போ பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுகிறது. கொஞ்சம் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு வருடத்திற்கு. அப்போ பாருங்கள், கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உக்கர தெய்வங்களை வழிபடுவது நல்லது. காளி, பிரத்யங்கரா, அதே போல் வராகி, நரசிம்மர், பைரவர் இது போன்ற உக்கர தெய்வங்களை வழிபடுவது கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள், சனி ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால பாருங்கள், உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்குமே தவிர உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரவு அதிகரிக்கும், இன்க்ரிமெண்ட்லாம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள், வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குறது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறது, இது போன்ற அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சனி வீட்டில் ராகு இருப்பது. அப்போ நிறைய கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப தூரத்தில் வேலை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாருங்கள், சூரியன் வந்து உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதை விட பத்தாம் இடத்துக்கு போகிறார். ஜூன் மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு சூரியன் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இது பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். பொதுவாக சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது நம்ம செய்கிற தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும், மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனசில் ஒரு தைரியம் அதிகரிக்கும். இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு ஜூன் பதினைந்து தேதிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. இந்த மாதம் பாருங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு வராரு. இது நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். இந்த மாதம் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பாருங்கள் சொந்த தொழில் வியாபாரம்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஒரு அதிர்ஷ்டமான மாதம். கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்கள், சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். அதே போல் ஒரு சிலர் பாருங்கள், திடீர்னு வெளிநாடு போய் நல்ல ஒரு நிறுவனத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வேற்று இனத்தவர்களால், வேற்று மதத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. இப்படி நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு சொல்லாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், இந்த மாதம் சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரார். இந்த மாதம் கடைசி, அதாவது ஜூன் இருபத்தி ஒம்பது தேதிக்கு பிறகு ஒரு மாதத்துக்கு ரொம்ப உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி இந்த மாதம் ஜூன் ஆறு தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துல அமர்வது எதையும் வெல்ல முடியும். பாருங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். அதே போல் புண்ணியஸ்தல யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். குடும்பத்தில் பாருங்கள், திடீர் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை ஜூன் ஆறு தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் மூணு, நாலு, அஞ்சு, அதே போல் ஜூன் ஒன்பது, பத்து, பதினொன்று, ஜூன் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, ஜூன் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிழவனையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.